நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் கடலூர்ல தான் கல்லூரி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி முதல் முறையாக பிரதமர் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்படுகிறார். அந்த தேர்தலில் அதிமுக தமிழ்நாட்டுல தனிச்சு போட்டியிடுது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் நாளை நமதே நாற்பதும் நமதே அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைதி, வளம், வளர்ச்சி அப்படி என்ற ஒரு ஸ்லோகனை பிரச்சாரமாக முன்னெடுத்து அந்த மோடியா இல்ல இந்த லேடியா பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் தனித்து நின்று களமாடினாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வென்றாங்க அப்படின்னு என்னோட நினைவுப்படி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் அன்றைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெற்றது, யாருடைய கூட்டணியும் இல்லாமல். அப்போ வந்து கடலூர்ல மஞ்சக்குப்பம் மைதானம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி ஒரு மைதானம் இருந்தது. அந்த மைதானத்துல வந்து பிரச்சார கூட்டம் அப்போ வந்து ஜெயலலிதா வந்து பேசுவதற்காக வந்திருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து நாங்களாம் கிராமப்புற மாணவர்கள் இல்லையா, நாங்களாம் அப்பெல்லாம் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கெல்லாம் வரல. எங்களுக்கு தெரிந்த முதல் பெருநகரம் எதுனாக்க அது கடலூர் தான். அப்போ எங்களுக்கு அரசியல் தலைவர்களை நேரடியாக பார்த்து எந்த ஒரு பழக்கமும் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம், அரசியல் தலைவர்களை எப்படியாவது நம்ம நேர்ல பார்த்துட்டாக்க நல்லா இருக்குமே, எப்படி இருக்காங்க நம்ம நேர்லயாவது பார்க்குமே, நம்ம டிவியில செய்தித்தாள்ல புகைப்படங்களை தானே பார்த்திருப்போம், நேர்ல பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சக்குப்பம் மைதானத்துல ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம், மிகப்பெரிய பொதுக்கூட்டம். அதுல பேசும்போது சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த நினைப்பவன் வீழ்ந்து போவான் அப்படின்னு அந்த பிரச்சார கூட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. உண்மையாகவே அது தெய்வ வாக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுபோலதான் இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்கள் எப்படியெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட கூட்டணி போட்டுக்கிட்டு பாஜக கூட கூட்டணி போட்டுக்கிட்டு எப்படியாவது எடப்பாடியாரின் தலைமையை வீழ்த்திடணும், எப்படியாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிச்சிடணும்னு சொல்லிட்டு பல்வேறு சதிவேலைகளில் ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் ஓட அப்பா வந்து கலைஞர் கருணாநிதி எழுதிய புத்தகத்தெல்லாம் வச்சிருப்பாராம், இவரு ட்ரங்க் பெட்டி அவருக்கு தெரியாம திறந்து திறந்து படிப்பாராம் அப்படின்னு சட்டசபையிலே பேசுறாரு. ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியை புகழ்ந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து பலாப்பழ சின்னத்துல நின்று போட்டியிட்டாரு. தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு சொல்லிட்டு அவரு ஒரு தனியா ஒரு குழு அமைச்சு அதிமுகவை எப்படியெல்லாம் வீழ்த்தணும், நீதிமன்றங்கள் மூலமாக எப்படி வீழ்த்தணும், தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எப்படியெல்லாம் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சதிகளை செய்தும் முயற்சி செய்தும் கூட அனைத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்தையும் முறியடித்து இன்றைக்கு கட்சியையும் இயக்கத்தையும் இன்றைக்கு ஒரு சேர கட்டி இழுத்து நிற்கிறார். அது உண்மையாகவே அது மிகப்பெரிய ஆளுமைதான். இப்ப என்ன பிரச்சனைனாக்க, அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வார்த்தை இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது. இரட்டை இலையை எப்படியாவது வீழ்த்திடணும், அதிமுகவை எப்படியாவது வீழ்த்திடணும்னு நினைச்ச ஓபிஎஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்களுடைய அழிவு காலம் இன்றைக்கு தொடங்கிவிட்டது. அதற்கு உதாரணம் தான். ஏன்னா ஓபிஎஸ் உடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுல ஒரு மூணு நாலு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகிகள் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு தான் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அதிமுகவுக்கு. நீதிமன்றம் போறது, தேர்தல் ஆணையம் போறது அப்படின்னு சொல்லிட்டு பல குடைச்சல்களை அவர்களை வைத்துக் கொண்டுதான் ஓபிஎஸ் கொடுத்தாங்க. இன்றைக்கு அவர்களே ஆப்ப திருப்பி இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு சொருவி இருக்காங்க. என்ன அப்படின்னாக்க, நீங்க ஜெயலலிதா பிறந்த நாள் வருவதற்குள் நீங்க ஒரு நல்ல முடிவை எடுத்து அதிமுகவை நீங்க இணைக்கலனாக்க நாங்க தாவேக்காவிலேயோ இல்ல திமுகவிலேயோ போய் சேர்ந்துருவோம்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஓபிஎஸ்க்கே இன்னைக்கு கெடு விதிச்சிருக்காங்க. குறிப்பா மருது அழகுராஜ்னு ஒருத்தன் இருப்பான், எப்ப பாரு எடப்பாடி பழனிசாமி திட்டிகிட்டே இருப்பாரு, அதிமுகவை திட்டிகிட்டே இருப்பாரு. அவர் இன்னைக்கு எச்சரிக்கை விட்டுருக்காரு. அவர் வந்து ஒரு தீவிர விசுவாசியாக ஓபிஎஸ்க்கு இருந்தார். அவர் வந்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் போதே அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தார் ஜெயலலிதா அவர்கள். நமது எம்ஜிஆர் நமது அம்மா பத்திரிகையில வந்து பணம் கையாடல் செய்ததற்காக அவர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தார். அந்த அழகு அழகு மருதுராஜா, ஆமா அழகு மருதுராஜ், அவன் பேர் கூட வாயில் நுழைய மாட்டேது, அழகு மருதுராஜ், அவர் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தாரு. அவர் இன்றைக்கு ஓபிஎஸ் கெடு விதிச்சிருக்காரு. ஓபிஎஸ்க்கு நீங்க ஜெயலலிதா பிறந்த நாளுக்குள்ள அதிமுகவுல போய் இணையலனாக்க நாங்க எல்லாரும் உங்களை தனியா விட்டுட்டு தாவேக்காவிலேயோ இல்ல திமுகவிலேயோ போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அப்போ வழக்கம் போல ஒரே ஒரு குருக்கள் வரார் அப்படின்ற மாதிரி இனிமே ஒரே ஒரு ஆள் தான் ஓபிஎஸ் மட்டும் தான் இனி தனிமரமாக ஆக்கப்பட்டிருக்கிறார். துரோகி தனிமரமாக ஆக்கப்பட்டிருக்கிறார். இரட்டலையை எதிர்த்தவன் அதிமுகவை எதிர்த்தவன் அழிந்து போவான் என்ற வாக்குக்கு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. ஓபிஎஸ்க்கே அவருடைய ஆதரவாளர்கள் இன்றைக்கு கெடு விதிச்சிருக்காங்க. அப்ப இப்போவாது ஓபிஎஸ் அவர்கள் திருந்தணும். அப்ப அதிமுகவுக்கு இவர் எவ்வளவு குடைச்சல் கொடுக்கும் போது நாங்க அதை பண்ணிடுவோம் சின்னத்தை முடைக்கிறோம் இவங்க குடைச்சல் கொடுக்கும் போது அதிமுக தொண்டர்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, அதிமுகவினுடைய உண்மை நிர்வாகிகள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு அழகுராஜ் உங்களுக்கு வந்து மிரட்டல் விடுக்கும் போது எப்படி உங்கள் மதம் மனம் புண்படுதோ, எப்படி நீங்க மனவேதனையில இருக்கிறீங்களோ அதே மாதிரி தானே அதே மாதிரி தானே அதிமுக தொண்டர்களும் மனவேதனை அது அது அனுபவிச்சிருப்பாங்க உங்களால. இப்போ அந்த வரலாறு திருப்பி அடிக்குது, ஓபிஎஸ் அவர்களுக்கு வரலாறு திருப்பி அடிக்குது. அப்போ நீங்க ஒரு உண்மையான அதிமுக தொண்டனாக இருந்திருந்தால், உண்மையாகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களுடைய கொள்கைகளை பின்பற்றுவராக இருந்திருந்தால் ஒருபோதும் அதிமுகவிற்கு எதிராக நீங்கள் களம் நின்று இருக்க மாட்டீங்க. இங்கிருந்து போய் வட இந்தியாவுல போயிட்டு பாஜக மேடையில காவி துண்டை போட்டுக்கிட்டு நிக்கிறீங்க. அந்த கருப்பு சிவப்பு வெள்ளை அந்த துண்டை அதிமுக துண்டை தூக்கி போட்டுட்டு காவி துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு வெக்கமே இல்லாம கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு பாஜக மேடையில போய் நிக்கிறீங்க. பாஜக அமித்ஷா சொல்றாருன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பாருங்க என்ன சொன்னாரு ஓபிஎஸ். அமித்ஷா கூட அப்பவே சொன்னாருங்க, என் பேச்சை இபிஎஸ் கேட்கலீங்க, அமித்ஷா பேச்சை இபிஎஸ் கேட்கலீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அமித்ஷாவுக்கும் அதிமுகவுக்கும் என்னையா சம்பந்தம்? அப்போவாது சுயமா சுயமா யோசிச்சு உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வருதா? நாம ஒன்னா இருப்போங்க, நான் செஞ்சதெல்லாம் தவறுதாங்க, வாங்க ஒன்னா இணைஞ்சு அதிமுக வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு உன் வாயில வருதா? அமித்ஷா அப்பவே சொன்னாரு. பாத்தியா இவனோட வேர் எங்க இருக்குது பாத்தியா? ஓபிஎஸ் உடைய வேறு, ஓபிஎஸ் உடைய வேர் இன்னைக்கும் பாஜக கையில தான் இருக்குது. அதனாலதான் அந்த வார்த்தை வருது, ஓபிஎஸ் அன்னைக்கே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு சில தினங்களுக்கு முன்பு கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
எந்தவித நிபந்தனையும் இல்லாம என்னை கட்சியில சேர்த்துங்க, நான் எந்த வித நிபந்தனையும் விதிக்கலைங்க, என்னை நீங்க கட்சியில சேர்த்துக்கிட்டா மட்டும் போதுங்க அப்படின்னு ஓபிஎஸ் சில தினங்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்திருப்பார். அந்த பேட்டி எதனால கொடுத்ததுனாக்க, இந்த மருது அழகுராஜ் அப்புறம் இவங்க கூட இருக்கிற அந்த ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்லிட்டாங்க, ஐயா உங்களை நம்பி இனிமே நாங்க வந்தா நீங்க நிக்கிற மாதிரி நாங்களும் நடுத்தருவுல தான் நிக்கணும், எனவே ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க, ஒண்ணு அதிமுகவுல போய் ஜாயின் பண்ணுங்க, எந்த நிபந்தனையும் வேணாம், ஏதாவது அதிமுகவுல போங்க வாங்க போய் ஜாயின் பண்ணுவோம், அப்படி இல்லையா நாங்க தாவேகாவுக்கோ அல்லது திமுகவுக்கோ போய் சேர்றோம்னு எப்பவே அவங்க வந்து அழுத்தம் கொடுத்துட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இதனால் வரைக்கும் உண்மையான அதிமுக நாங்க தான், அதிமுக இருக்க தொண்டர்களுடைய ஆதரவு எங்களுக்கு தான் இருக்குன்னு தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலும் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த ஓபிஎஸ் குரூப் அதன் பிறகுதான் இவர்களெல்லாம் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் வாயிலிருந்து என்ன வந்துச்சுனாக்க, எந்த நிபந்தனையும் கிடையாது, எங்களை கட்சியில சேர்த்துக்கிட்டா மட்டும் போதுன்ற வார்த்தையை ஓபிஎஸ் விட்டார். இன்றைக்கு வெளிப்படையாகவே அந்த ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் இன்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள், நீங்க ஜெயலலிதா அம்மையாருடைய பிறந்த நாளுக்குள்ள நீங்க அதிமுகவில் இணையல அப்படின்னாக்கா, அதிமுகவை இணைக்கலனாக்கா நாங்க தாவேகாவுக்கோ திமுகவுக்கோ போயிடுவோம்னு தெளிவாக சொல்லிட்டாரு. இன்றைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார் ஓபிஎஸ். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் ஒத்து போயிருந்தால், பதவி வெறி பிடித்து ஆடாமல் இருந்திருந்தார், இன்றைக்கு ஒரு கௌரவமான இடத்துல நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் இருந்திருப்பார். அதிமுக தொண்டர்கள் விட்டிருக்க மாட்டாங்க. உண்மையாகவே ஒரு கௌரவமான இடத்துல வந்து நிக்க வச்சிருப்பாங்க. ஒருவேளை நீதிமன்றம் வழக்குகள் கிட்ட போகாம இருந்தா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் புகார் அளிக்காமல் இருந்திருந்தால், பாஜக கூடயும் திமுக கூடயும் கைகோக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக தொண்டர்களே சொல்லியிருப்பாங்க, ஏங்க போங்க நீங்க ஓபிஎஸ் சேர்த்துங்க அப்படின்னு எடப்பாடிக்கு தொண்டர்களே அழுத்தம் கொடுத்திருப்பாங்க. ஆனா நீ என்னைக்கு பாஜக கூடயும் திமுக கூடயும் கையை கோத்துக்கிட்டு அதிமுகவை அழிக்க நினைச்சியோ, இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்களை சேர்த்துக்கிட்டா கூட அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. தொண்டர்கள் வெறுத்துட்டான். ஏன்னா இந்த நாலு வருஷம் நீங்க தொண்டர்களுக்கு கொடுத்த அந்த டார்ச்சர் இருக்குல்ல, உண்மையாகவே ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் ஐயோ என்னடா நம்ம கட்சி, நம்ம நம்ம வளர்த்து எடுத்த கட்சி, நாம போஸ்டர் ஒட்டி, நாம பேனர் கட்டி, நாம கொடியேத்தி, நாம கண்ணால ரசிச்ச ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உருவாக்கின ஒரு கட்சியை இந்த மாதிரி அலைய வைக்கிறானுங்களே. தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய கட்சி இருந்தோமே, தமிழ்நாட்டை அதிக முறை கட்டி ஆண்டமே, நம்மளை இப்படி கோர்ட்டுக்கு கேஸுக்கு அலைய வைக்கிறானுங்களே, சின்னம் கிடைக்குமோ கிடைக்காதான்னு அலைய வைக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வெறுத்துட்டானுங்க. அதிமுக தொண்டன் ஒவ்வொருத்தனும் ஓபிஎஸ் வெறுத்துட்டானுங்க. ஒரு பரம விரோதி மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் நீங்க வேணா ஓபிஎஸ் நடுத்தருவுல நடந்து போக சொல்லுங்க பார்ப்போம், ஒவ்வொரு தொண்டனும் அடிச்சே சாவடிச்சிருவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் துணையும் வேணாம், இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவர் எங்கனாலும் நடந்து போலாம். அந்த அளவிற்கு அதிமுக தொண்டர்கள் ஓபிஎஸ் மீது அவ்வளவு வெறுப்புல இருக்கிறாங்க. இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொன்னால் கூட ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் அதிமுக தொண்டர்கள் இல்லை. தூக்கி எறியப்பட்டவர்கள் எரியப்பட்டவர்கள் தான். இனியும் ஓபிஎஸ் தூக்கி உள்ள வச்சோம் அப்படின்னாக்க வேலியில போற ஓனான புடிச்சு வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட கதையா தான் ஆயிடும். இன்னைக்கு அதிமுக மிக தெளிவாக தெள்ள தெளிவாக தன்னுடைய பாதையை தேர்ந்தெடுத்துச்சு. தொண்டர்கள் தனக்கான தலைமையை தேர்ந்தெடுத்து கொண்டு விட்டார்கள். தனக்கான எதிரி யாருன்னு தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவருடைய பணியை நோக்கி, வெற்றியை நோக்கி இன்றைக்கு பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வேலூர்ல மண்டல மாநாடு, ஒரு சாதாரண அந்த வேலூர் மண்டலத்துல மட்டும் வச்ச மாநாட்டுக்கு அவ்வளவு இளைஞர்கள் குவிஞ்சாங்க. அவ்வளவு பெரிய கூட்டம். எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க, எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்க அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுனுச்சு. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டாருனாக்க அது எவ்வளவு பெரிய எழுச்சியை தரும். அப்ப இப்படி இருக்கும் போது இந்த ஓபிஎஸ் தூக்கி உள்ள விட்டு ஏதோ நல்லா நடக்கிற பூஜைக்குள்ள நரகலை எடுத்து வச்ச மாதிரி ஆயிடும். ஆனமே இபிஎஸ்ஏ சொன்னா கூட தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. இபிஎஸ் ஒருபோதும் இந்த துரோகிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் சொன்னார்ல, நீ என்னைக்கு ரெட்டலை எதிர்த்து நின்னையோ அன்னைக்கு நீ போனதுக்கு சமண்டான்னு சொன்னார்ல, அது உண்மைதான். இன்றைக்கு அரசியல் அனாதை ஆக்கப்பட்டு விட்டார். அன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வார்த்தை, அதிமுகவை எவன் அழிக்க நினைத்தானோ அவன் அழிந்து போவான் அப்படின்னு அன்றைக்கு ஜெயலலிதா சொன்ன வார்த்தை இன்றைக்கு நிஜமாயிருக்கிறது. எனவே இனியும் ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் இடம் கிடையாது. சம்பாரிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு ஏதோ வாழ பாருங்க. அதிமுக உங்களுக்கு ஒரு கௌரவமான பதவியை கொடுத்தது, உங்களுக்கு ஒரு கௌரவமான இடத்தை கொடுத்தது. அந்த மரியாதை நீங்கள் இழந்து விட்டீர்கள். உங்களுடைய மகன்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு, பாஜக திமுகவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு நீங்க நடுத்தருவில் நிக்கிறீங்க. இந்த நிலைமைக்கு காரணம் அதிமுக அல்ல, அதிமுக தொண்டர்கள் அல்ல, எடப்பாடி பழனிசாமி அல்ல. இந்த அத்தனை நிலைமைக்கும் காரணம் நீங்கள் ஒருவர் தான், நீங்கள் எடுத்த தவறான முடிவு மட்டும்தான். எனவே அதிமுக தொண்டர்கள் தெளிவாகிட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனியும் ஓபிஎஸ் போன்ற துரோகிகளுடைய பேச்சை கேட்பதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. நன்றி.